ஸ்ரீ குருப்யோ நமஹ. பூஜ்யாய ராகவேந்திராய சத்யதர்மரதாய ச பஜதாம் கல்பவ்ருக்ஷாய நமதாம் காமதேனுவே. அசாத்திய சாதகஸ்வாமின் அசாத்தியம் தவ கிம்பத ராமதூத கிருபாசிந்தோ மத்காரியம் சாதக பிரபோ. எனதருமை குருநாதர் திருமிகு Pothuvudaimoorthy ஐயா அவர்களை வணங்கி இன்றைய நிகழ்வுக்கு செல்வோம். நம்ம எல்லாருக்குமே ஒரு விஷயம் கனவில் வரக்கூடிய விஷயங்கள் அப்படின்னு எடுத்துக்கிறோம். கனவில் வரக்கூடிய விஷயங்கள் ஒரு சில நேரங்கள் ரொம்ப நல்லதான விஷயங்களாக இருக்கும், பாசிட்டிவ் கொடுக்கக்கூடிய விஷயங்களாக இருக்கும். ஒரு சில நேரம் கனவில் வரக்கூடிய விஷயங்கள் பயமுறுத்துவதாக கூட நமக்கு தோணும் இல்லையா? பயமுறுத்துகிற மாதிரியான கனவுகள் நிறைய பேருக்கு வரும். ஒரு சிலது இமேஜினே இல்லாமல் இருக்கக்கூடிய விஷயங்கள் கூட கனவுல வரும். இன்றைய குழந்தைகளுக்கு கூட அவர்கள் அந்த விளையாட்டில் இருந்து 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 எது ஆழமாக உள்ளே போய் பதியுதோ அந்த விஷயம் கனவாக வருது அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த உடலில் ஜாகிரத்து சுசுப்தி அப்படின்னு ரெண்டு அவஸ்தைகள் இருக்குது. ஜாகிரத் சுசுப்தி அப்படிங்கிறது, இந்த சுசுப்திங்கிறது தான் உள்ள ஆழ்நிலைக்கு நல்லா போகக்கூடிய நிலை. இந்த சுசுப்தி நிலையில் ஆழ்ந்த உறக்கம் அப்படின்னு சொல்கிறோம். ஆல்ஃபா மைண்ட் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்குறோம். இந்த ஆல்ஃபா மைண்டு ஆக்டிவேட் ஆகக்கூடிய அந்த நிலையில் உருவாகக்கூடியதான் கனவுகள். பாகவதாதி புராணங்களை பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா, இந்த கனவுலகம் அப்படிங்கிற விஷயத்துக்கு இறைவன் ஒரு உலகத்தையே உட்கார்ந்து படைத்து கொண்டிருக்கிறான்னு சொல்லப்படுகிறது. அப்போ அந்த கனவுலகம் அப்படிங்கிறது ஏதோ கனவு காண்றது, கனவெல்லாம் காணாதரா அப்படின்னு சொல்லுவாங்க. அத்தனைக்கும் ஆசைப்படு அப்படிங்கிறது தான் கனவுலகமாக இருக்குது. உங்களுடைய ஆசைகளுடைய உங்களுடைய ஆழ்மனதில் ஆழ்ந்து போய் பதிவாகக்கூடிய விஷயங்கள் தான் கனவாக வெளியே வர்றதாக இருக்குது. முன்ஜென்ம தொடர்புகள் அப்படின்னு சில விஷயங்களை நம்ம பார்க்குறோம். ஒரு நிகழ்வுகள் பார்க்கும்போது அந்த இடத்துக்கு நம்ம போயிருக்கவே மாட்டோம். ஆனால் நான் இதுக்கு முன்னாடி நான் இங்கே வந்திருக்கேன், நான் இங்கே பார்த்துருக்கேன், ஸோ இது இங்கே இருந்தது, இப்படியெல்லாம் சொல்லுவோம் நம்ம. இது நிறைய பேருக்கு இந்த சில இந்த அனுபவங்கள் இருக்கும். அப்போது இந்த பிறப்பில் நான் இந்த இடத்துக்கு வரவே இல்லை, ஃபஸ்ட் டைம் வரேன். ஆனால் எனக்கு தோணக்கூடியது எப்படி இருக்குது, முதலே நான் வந்ததாக ஒரு தோற்றம், அந்த இடத்தெல்லாம் நான் பார்த்ததா, நான் முதலே வந்திருக்கேன்னெல்லாம் பைத்தியக்காரத்தனமாக பேசிகிட்டு இருக்கு, நீ இங்கெங்கே வந்த இப்போ தான் நீ வரேன்னு கூட இருக்கிறவங்க சொல்கிறதெல்லாம் கேட்டிருப்போம். இதெல்லாம் ஆழ் மனதில் ஆழமாக பதிந்த பதிவுகள் அப்படின்னு வேதாத்திரி மகரிஷி சொல்கிறப்ப வினைப்பதிவுகள் அப்படின்னு சொல்லுவார். அந்த பதிவுகள் தான் ஒரு சில நேரங்கள் கனவாக மாறுது. ஒருவருக்கொருவர் இந்த கனவு வித்தியாசப்படும். அவரவர்களுடைய வாழ்க்கை நிலை சூழ்நிலைகள் காரணமாக இந்த கனவு அப்படிங்கிறது நமக்கு வித்தியாசப்படுது. ஸோ இதில் நிறைய கேள்விகள், இறந்தவர்கள் கனவில் வந்துட்டா அப்படிங்கிற ஒரு கேள்வி எல்லாருக்குமே இருக்கக்கூடியதாக இருக்குது. செத்து போனவங்கெல்லாம் கனவுல வராங்கங்க, வந்து கூப்பிடுறாங்கங்க எங்கெல்லாம் சொல்லுவாங்க. அப்போ இறந்தவர்கள், முக்கியமாக இறந்து போன நம்மளுடைய முன்னோர்கள் கனவில் வருவது அப்படிங்கிறது நல்ல விஷயமாக பார்க்க வேண்டும். உனக்கு ஒரு நல்ல பேரும் புகழும் கிடைக்கக்கூடியதை நமக்கு சொல்கிறதாக தான் அந்த கனவு இருக்குது அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும். அப்போ இறந்த முன்னோர்கள் கனவில் வந்தால் உங்களுக்கு ஒரு நல்ல புகழோ அல்லது பேரோ ஏதோ ஒரு இடத்துல ஒரு அங்கீகாரம் கிடைக்கக்கூடிய நிகழ்வை சுட்டி காட்டுவதாக அந்த கனவு இருக்குது. அடுத்தது, இறந்து போன அப்பா அம்மா கனவுல வந்துட்டாங்க. முன்னோர்கள்ங்கிறது நிறைய பேர் இருப்பாங்க, அங்காளி பங்காளின்னு நமக்கு நிறைய பேர் இருப்பாங்க, அதில் யார் வேணால் வரலாம். அப்பா அம்மா இறந்த தாய் தந்தையர் நம்ம கனவுல வந்தாங்கன்னா என்ன அப்படின்னா, உங்களுக்கு வர இருக்கக்கூடிய ஆபத்து உனக்கு வரப்போகுது, எச்சரிக்கையாக இரு அப்படிங்கிறத நமக்கு காமிக்கிறதுக்கோசம் தான் இந்த கனவுல வந்து இவங்கெல்லாம் வராங்க. ஒரு சிலருக்கு தானே செத்து போன மாதிரிலாம் கனவு வரும். இப்போ ரமண மகரிஷி பார்த்தீங்கன்னா, அவர் நான் யார் அப்படிங்கிற விஷயத்தை அவர் உணர்ந்தது தான் இறந்து போனதாக இருந்த நிலையில் தான். 14 வயசில் அவருக்கு ஞானம் பிறக்குது. தன்னுடைய அந்த ஒரு ரூமில் அவர் படுத்து கிடக்கும் பொழுது தன்னுடைய உடலையும் உயிரையும் பிரித்து பார்க்கிறார் அப்படின்னு சொல்கிறோம். அப்போ ஒரு சிலருக்கு தானே இறந்து விட்டதாக ஒருவருக்கு கனவு வருமானால் என்ன ஆகும் அப்படின்னு நம்ம கேட்டுக்கணும். அதுவும் நன்மைகளையே குறிக்கக்கூடியதாக இருக்கும். துன்பங்களெல்லாம் வெகு விரைவில் நமக்கு வந்து விலகும். மரணம் அப்படிங்கிறது டெய்லி நம்ம படுத்து எந்திரிக்கிறதே மரணம் தான். நம்ம நல்லா தூங்கி எந்திரிக்கிறோம்னா ஒரு நாள் முடிந்து அடுத்த ஒரு நாளுக்கு புதிதாக போக போகிறோம் அப்படின்னு. உங்களுடைய நண்பர் யாராவது இறந்து விட்டது போல் உங்களுக்கு கனவு வந்ததுன்னா வெகு தொலைவில் இருந்து நல்ல செய்தி உங்களுக்கு கிடைக்குங்கிறத அது சொல்லுது. ஒரு சிலருக்கு பாம்பு கனவுல வரும். பாம்பா கனவுல வீடெல்லாம் பாம்பு தொங்கிட்டு இருக்கிற மாதிரிலாம் கனவு வரும். பாம்பு கனவுல பார்த்தீங்கன்னா பாம்பு துரத்துவது போல் கனவு வந்ததுன்னா உங்களுக்கு பிரச்சனை ஆரம்பமாகுது அப்படிங்கிறத சொல்லுது. பாம்பு கொத்துற மாதிரி கனவு வந்ததுன்னா நல்லது. பாம்பு கொத்துற மாதிரி கனவு வந்ததுன்னா நம்ம அந்த பிரச்சனையிலிருந்து விடுபடக்கூடிய காலமாக அந்த எப்போ அந்த நிகழ்வு நடந்ததோ அதிலிருந்து நம்ம அதை எடுத்துக்கிறோம். ஒரு சிலருக்கு இப்போ சமீபமாக கேட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாம்பை அடித்த மாதிரி பாம்பை கொன்ன மாதிரி கனவு வருது அப்படின்னு கேட்டாங்க. இதனால் எனக்கு ஏதாவது பிரச்சனை? ஏன்னா பாம்பை கொல்வது அப்படிங்கிறது ஜோதிடம் என்ன சொல்லுது? சர்ப்பதோஷம் அப்படின்னு சொல்லுது. சர்ப்பதோஷம் இருந்து பாம்பை கொன்னாவே சர்ப்பதோஷம் வந்ததும் பாம்பை உங்களுடைய பிரசன்னத்துலலாம் பார்க்குறப்ப பாம்பை கொன்னுட்டாங்க, இதனால் சர்ப்பதோஷம் வந்துருச்சு அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் கனவில் பாம்பை அடிப்பது போன்று கனவில் பாம்பை கொல்வதை போன்ற கனவு வந்ததுன்னா உங்களுக்கு எதிரிகளுடைய தொல்லைகளெல்லாம் நீங்கக்கூடிய காலம் இனிமேல் வெகு விரைவில் உங்களுக்கு பிரச்சனைகள்லாம் தீருது, எதிரிகள் தொல்லையெல்லாம் கம்மியாகுது அப்படிங்கிறது தான் அந்த கனவோட பலனாக இருக்குது. கனவுகளில் நிறைய நிறைய விஷயங்களை சொல்லலாம். யானை என்ன துரத்துதுங்கிறது நல்லதாக இல்லைன்னு சொல்லப்படுகிறது. யானை என்பது எதனோட வடிவம் அப்படின்னு எடுத்தீங்கன்னா, யானைங்கிறது கொழுப்போட வடிவம். கொழுப்பெடுத்து நம்ம செஞ்ச விஷயங்கள் நம்மை பின்தொடர்ந்து துரத்தி வருது அப்படிங்கிறது தான் யானை துரத்துவது அப்படிங்கிறது. யானையை கனவுல பார்த்தா நல்லதுங்க. யானை வந்து எப்படி குரு அப்படிங்கிற அந்த கிரகத்தினுடைய காரக வடிவம் தான் யானை. அப்போ யானையை நல்ல விதமாக ஆசீர்வதிப்பது போலெல்லாம் நீங்கள் கனவு கண்டீங்கன்னா நல்ல ஒரு சித்தர்கள் ஞானியர்கள் சந்நிதியெல்லாம் போக போகிறீங்க, பெரியவங்களுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்குது அப்படிங்கிறத இந்த கனவுகள் சொல்லுது. கனவுல நிறைய கனவுகள்னு பார்த்தீங்கன்னா கனவு பற்றி நம்ம பேசிட்டு போயிட்டே இருக்கலாம். அவ்வளவு விஷயங்களை வந்து கனவு சொல்லுது. ஒரு நபரின் குழந்தைகள் இறப்பது போல், குழந்தை செத்து போச்சு அப்படின்னு கனவு வருதுன்னா அவருக்கு வரவிருக்கக்கூடிய ஒரு பேராபத்தான ஒரு விஷயத்தை வந்து அது சுட்டி காட்டுது. அப்போது நம்ம வந்து ஏதோ ஒரு நமக்கு ஒரு பெரிய மிகப்பெரிய ஆபத்து வரப்போகுதுங்கிறத சுட்டி காட்டுறதா தான் இந்த கனவு வருது. ஒருத்தரை நம்மளை அடிக்கிறாங்க அல்லது நாம் பிறரை அடிப்பது போல கனவு கண்டால், ஒருத்தர் போட்டு நல்லா சாத்துறோன்னு வச்சுக்கோங்க, அப்படி கனவு கண்டீங்கன்னா உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. ஏங்க அடித்த மாதிரி இதாச்சுன்னா பழையன கழிதலும் புதியன புகுத்துதலும் தானே. அதனால் புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. உங்களுடைய புகழ் வந்து பன்மடங்கு பெருகும் தான். அதே போல் நீங்கள் அடிபட்டு காயம் ஆயிடுச்சுங்கிற மாதிரி கனவு கண்டீங்கன்னா தன அபிவிருத்தி, பண அபிவிருத்தி கிடைக்கும். பிரபலமானவர் ஒரு சிலருக்கு வந்து சிஎம் கனவுல வருவார், பிஎம்ஏ கனவுல வருவார். பெரிய பெரிய ஆட்கள்லாம் ஒரு சிலருக்கு வந்து கனவுல வந்தாங்கன்னா சமூகத்தில் ஒரு நல்ல அந்தஸ்தான நிலைக்கு போக போகிறீங்கிறத அதை சொல்லுது. தேவ பெண்கள், அப்சரஸ் பெண்களை கனவுல கண்டா எதிர்பாராத நன்மைகள் உங்களுக்கு கிடைக்கும். அழகே இல்லாத ஒரு பெண் கனவுல வந்துட்டா அப்படின்னா அதற்கு நேர்மாறான பலன். இப்போ திருமணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், திருமணம் ஆகாத ஒரு ஆண்மகன் இருந்து அவனுக்கு இப்படி ஒரு கனவு கிடைச்சதுன்னா அவனுக்கு அதுக்கு எதிர்மறையாக நீங்கள் பலன் எடுத்துக்கணும். நல்ல அழகான பொண்டாட்டி உன்னை கிடைப்பாயா அப்படின்னு சொல்லி சொல்லலாம். சண்டை போடுற மாதிரியான கனவுகள் வந்ததுன்னா வாழ்க்கை அமைதியானதாக இருக்கும். சுற்றி இருக்க எல்லோரிடமும் சுமூக உறவுடன் போவது அப்படிங்கிறது இந்த கனவினுடைய பலன்கள். அன்னப்பறவை கனவில் வந்துச்சுன்னா என்ன? அன்னப்பறவையெல்லாம் ரொம்ப ரேராக இருக்கக்கூடிய விஷயங்கள். அந்த அன்னப்பறவை கனவுல வந்ததுன்னா பெரும் ஏமாற்றங்கள் உங்களுக்கு ஏற்படும் அப்படின்னு. நம்மளுடைய குரு அல்லது ஆசிரியர் நம்ம குருவாக நினைக்கக்கூடியவங்க, இல்லை நமக்கு ஒரு வழிகாட்டியாக இருந்தால் ஆசிரியர்கள், ஆசான்கள், இவங்க கனவுல வரும் காணும் பட்சத்தில் உங்கள் வாழ்க்கையில் வளங்கள், என்ன நல்ல வளங்கள் அனைத்தும் அமோகமாக உங்களுக்கு கிடைக்க போகுது அப்படின்னு. ஒரு சிலருக்கு வந்து தாம்பத்தியம் அல்லது அந்த மாதிரியான விஷயங்கள் கனவுல வரும். அது நல்ல ஒரு ஐஸ்வர்யத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. கோவிலில் போய் நுழையிற மாதிரி, ஒரு கோயில் வாசல்லேருந்து என்ட்ரன்ஸ்லேருந்து ஒரு சிலருக்கு அப்படியெல்லாம் கனவு வருது, கேட்குறாங்க, நான் எங்கேயோ ஒரு கோயிலில் இருக்கேன், அங்கே கோயிலுக்குள்ளே போகிறேன், எந்த கோயில்னு தெரியலைன்னு சொல்லுவாங்க. ஆனால் அது ஒரு கோவில் அப்படின்னு வச்சுக்கோங்க. அப்படி உங்களுக்கு ஒரு கோவிலுக்குள்ளே நுழையிற மாதிரி ஒரு கனவு ஏற்பட்டாலும் அது சில தடங்கள் உங்களுக்கு ஏற்பட்டு அது பின்னாடி அதனுடைய முடிவு சிறப்பானதாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஆலமரம், மரங்கள் கனவுல வந்தால் நல்லது. ஆலமரம் கனவுல வருது அப்படின்னா உங்கள் ஆலமரத்தை நீங்கள் கனவுல பார்த்தீங்க அப்படின்னா மேலும் மேலும் ஆலமரம் என்ன, தன் விழுதை எப்படி ஊன்றி வளர்ச்சியாக இருக்கக்கூடியது. ஆலமரத்தோட இன்னொரு குணம், தனக்கு கீழே எதையுமே வளர விடாது. அப்போ அப்படியான ஒரு பொசிஷனுக்கு நீங்கள் போகிறீங்க. அதே மாதிரி இனிப்புகள் எல்லாம், தின்பண்டங்கள், இனிப்பு, லட்டு, ஜிலேபி எல்லாம் இருக்கு இல்லையா, மைசூர் பாக்கு, என்னென்ன ஸ்வீட்ஸ் இருக்கோ எல்லா ஸ்வீட்ஸும் எடுத்துருங்க. ஸ்வீட்ஸ், அந்த ஸ்வீட்ஸ் எல்லாம் கனவுல பார்க்குறீங்க அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்து வரக்கூடிய எதிர்கால வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். பசுவை கனவுல கண்டீங்கன்னா நல்ல ஒரு தன அபிவிருத்தி அப்படிங்கிறது ஏற்படும் அப்படிங்கிறது கனவனுடைய பலன்கள். ஒரு சில விஷயங்களுக்கு நல்ல பலன்களை சொல்லியிருக்காங்க, ஒரு சில விஷயங்களுக்கு பலன்கள் கம்மியாக தான் இருக்குது. இப்போ காதணிகள், காதில் போட்டுக்கக்கூடிய ஆபரணங்கள் பெண்களுக்கு அந்த கனவுகள் வரும். ஏன்னா ஆண்கள் போட்டுக்கிறது இல்லை, பெண்கள் தான் போட்டுக்கிறாங்க. அப்போ காதணிகள் உங்களுக்கு கனவுல வந்ததுன்னா உங்களுக்கு பொன் பொருள் இந்த மாதிரியான விஷயங்கள் அபிவிருத்தியாக ஆகும் அப்படிங்கிற விஷயத்தை இந்த கனவுகள் அப்படிங்கிற விஷயத்தில் நிறைய விஷயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ யானை நம்ம முதலே பார்த்தோம். ஏதோ ஒரு வகையில் நமக்கு ஒரு பெரும் செல்வம், செல்வ சேர்க்கை, நம்ம ரொம்ப கீழே இருக்கோம், ஒரு 10 ரூபாவில் தான் இருக்கணும்னு ஒரு 20 ரூபாய் கிடைக்கும், பதவி உயர்வு கிடைக்கக்கூடியதை யானை கனவில் வந்தால் சொல்கிறாங்க. ஸோ கனவுகளுக்கு நிறைய பலன்கள். ஒரு சிலத்துக்கு விசித்திரமான கனவுகள் இருக்கும், விசித்திர விசித்திரமான விஷயங்கள் இருக்கும். அப்படி அந்த கனவுகளை நம்ம கேட்டு அதனுடைய விஷயங்களை ஆராய்ந்து பலன் சொல்லணும். இங்கே பொதுவாக இந்த விஷயங்கள் கனவில் வந்தால் நல்லது, இந்த சில விஷயங்கள் கனவில் வந்தால் சிறப்பானதாக இல்லை. சாப்பிடுவது போல கனவு காண்பது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது போல கனவு காண்பது, இதெல்லாம் வந்து சுபமான கனவுகள் அல்ல. இந்த எண்ணெய் தேய்த்து குளிக்கிற மாதிரி கனவுங்கிறது பார்த்திங்கன்னா ராமாயணத்திலேயே வந்திருக்கும்.
சூர்பனகை வந்து ராவணன் எண்ணெய் தேய்த்து குளிப்பது போல் கனவு கண்டால் அடுத்தது என்ன நடந்தது? அந்த ராவண ராஜ்யமே வந்து பறிப்போனது. ஒரு சிலருக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிற மாதிரிலாம் கனவு வந்ததுன்னா உங்களுக்கு பதவி, உங்களுடைய புகழ் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் ஏதோ ஒரு பேர் ஆபத்தை குறிக்குதுங்கிறத அந்த கனவு அப்படிங்கிற விஷயம் சொல்லுது. சாப்பிடுவது போல் கனவு கண்டாலுமே பித்ருக்களினுடைய தோஷத்தை சொல்லக்கூடியதாக இருக்கும். அதனால் உங்களுடைய பித்ரு காரியங்களை சரியாக செஞ்சிட்ருக்கீங்களாங்கிறத பார்க்கணும். இந்த சாப்பாடை நம்ம உட்காந்து சாப்பிட்ற மாதிரியோ அல்லது நம்ம யாராவது இறந்து போனவங்க வந்து நம்ம வீட்டில் சாப்பிட்ற மாதிரி கனவு கண்டீங்கன்னா உங்கள் குடும்பத்தில் பித்ருதோஷம், ஏதோ ஒரு ஆத்மா சார்ந்த விஷயங்கள் திருப்தியாக இல்லை அப்படிங்கிறது தான் இந்த கனவுகள் சொல்லுது. ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா பிறந்த மேனியே இருக்க மாதிரியான ஒரு கனவுகள் வரும். இந்த கனவுகளில் பார்த்தீங்கன்னா நம்ம எதையெல்லாம் கெட்டதுன்னு நினைக்கிறோமோ அந்த கெட்டதாக இருக்குது. மலம் அப்படிங்கிற விஷயம் கனவுல வந்ததுன்னு ரொம்ப நல்லது. மாமிசத்தை கனவுல காண்பது நல்லது. தேன், நெய், பால் குடம் இந்த விஷயங்களை பார்ப்பது அப்படிங்கிறது நல்ல விஷயங்களாக சொல்லியிருக்காங்க. இந்த பல்லு சொன்னாங்க, பல் போனால் சொல் போச்சுன்னு நம்ம சொல்லுவோம். அப்போ இவங்க வாக்கு தவறக்கூடிய விஷயம் அல்லது இவங்க வாக்கினால் பிரச்சனைகளை அடையக்கூடிய தன்மையை கொடுக்கும். அப்போ பல்லு விழுகிற மாதிரி கனவு ஒருத்தருக்கு வந்ததுன்னா அவங்க வார்த்தைகளில் ரொம்ப தீவிர கவனத்துடன் செயல்பட வேண்டும் அப்படிங்கிறது தான் இங்கே கனவுகளினுடைய பலன்கள். இந்த கனவோட பலன்கள் விசித்திரமான விஷயங்களை சொல்லும். அதை ஆழ்ந்து ஆலோசித்து பார்த்தோன்னா ஏன் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். அதற்குண்டான விஷயங்கள் இதில் என்னென்னா, பிரம்ம முகூர்த்தத்தில் காணக்கூடிய கனவுகள், அதாவது காலையில் அந்த ஜாமமாக பிரிச்சிருப்பாங்க, அந்த 3 மணியிலிருந்து ஒரு 4:30 மணிக்குள்ளே வரக்கூடிய கனவுகளுக்கு உடனடியாக அது பலன்கள் ஏற்படும். பகல் கனவு பலிக்காது. முக்கியமாக இந்த 3லிருந்து 4:30 மணிக்குள்ளே வரக்கூடிய இந்த காலத்தில் ஏற்படக்கூடிய கனவுகள் மட்டுமே பலிக்கும். அதுதான் நிஜமாக கனவு. மற்றதெல்லாம் நீங்கள் ஏதோ நினச்சிட்டு படுத்திருப்பீங்க பாருங்கள், அது ஒரு 12 மணிக்கே ஒரு கனவு வரும். அந்த மாதிரியான கனவுகள் எல்லாம் பலிக்காது அப்படிங்கிறத மனசில் வச்சுக்கோங்க. இதை பற்றி பெரிய அளவில் பயம் யாரும் கொள்ள வேண்டாம். பயன்படுத்தி பயன்பெறுங்கள். நன்றி.